இன்னைக்கு சினிமா நியூ அப்டேட்ல பத்ம பூஷன் AK அஜித்குமார் அவர்களோட நடிப்புல ஏப்ரல் 10ஆம் தேதி அன்று வெளியாக இருக்கும் குட் பேட் அக்லி படத்தை பத்தி ஒரு நியூ அப்டேட் வெளியாயிருக்கு. அதை பத்தி தான் இந்த காணொலியில நம்ம பார்க்க போறோம். பத்மபூஷன் AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட ப்ரமோஷனை இந்த படத்தோட டீம் எப்போ ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது இந்த படத்தோட டீசரை யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த படத்தோட டீசருக்கு AK அஜித்குமார் அவரோட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி சம்பவம் காத்திருக்கு அப்படின்னு ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் இந்த படத்தோட சாங்கும் யூடியூப் இணையதளத்தில் வெளியிட்டிருக்காங்க. இந்த பாடல்களும் AK அஜித்குமாரோட ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய அளவிற்கு வரவேற்பு பெற்றிருக்கு. அதே மாதிரி இந்த படத்தோட ஃப்ரீ புக்கிங்கை இப்போ அமெரிக்காவில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஃப்ரீ புக்கிங்கில் AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படம் மிகப்பெரிய அளவுக்கு வசூல் சாதனையை பண்ணியிருக்கு. 2.5 லட்சம் இந்த படம் வசூல் சாதனையை ஃப்ரீ புக்கிங்கில் பண்ணியிருக்கு. அதே மாதிரி குட் பேட் அக்லி படத்தோட ஆன்லைன் டிக்கெட் 3ஆம் தேதியோ இல்லை 4ஆம் தேதியோ இந்த படத்தோட டிக்கெட் புக்கிங் எல்லா திரையரங்குகளையும் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன்னா AK அஜித்குமார் அவர்களோட படத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக 6 நாள் முன்னாடியோ இல்லை 5 நாள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன் ஒரு வாரத்துக்கு முன்னாடி கூட சில திரைப்படங்கள் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படமாக இருந்தாலும் இல்லை ஆண்டவர் கமலஹாசன் அவர்கள் நடித்த திரைப்படமாக இருந்தாலும் ஒரு 5 நாள் முன்னாடியோ இல்லை 4 நாள் முன்னாடி தான் ஓப்பன் பண்ணுவாங்க. ஏன் தமிழக வெற்றி கழகம் கட்சியின் தலைவர் இளைய தளபதி விஜய் அவர்களோட திரைப்படமாக இருந்தாலும் 3 நாள் முன்னாடி தான் ஆன்லைன் டிக்கெட்டை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம எல்லாத்தையுமே பார்த்துருக்கோம். ஆனால் AK அஜித்குமார் அவர்களோட வலிமை திரைப்படத்துக்கு 6 நாள் முன்னாடி ஆன்லைன் டிக்கெட் புக்கிங்கை ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இப்போ இந்த குட் பேட் அக்லி படத்தை பொறுத்த வரைக்கும் AK அஜித்குமார் அவர்களோட ரசிகர்கள் எப்போ இந்த திரைப்படம் வெளியாகும்னு காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால் இந்த திரைப்படம் 6 நாள் முன்னாடி கூட ஓப்பன் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ AK அஜித்குமார் அவர்கள் நடிக்கும் குட் பேட் அக்லி படத்தோட ஃப்ரீ புக்கிங்கை பற்றி நம்ம கொடுத்துருக்கிற இந்த சினிமா நியூ அப்டேட் காணொலியை பற்றி நீங்கள் எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் எல்லாரும் மறக்காமல் பதிவு பண்ணுங்க.